பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் Anilaadum Mundril பகுதி 7. அத்தை. தீபாவளி முடிந்து விரதமிருந்து நோன்பு எடுத்து ஆயா அதிரசம் சுடத் தொடங்கும். நான் அடுப்பின் பக்கத்திலேயே அமர்ந்து கொள்வேன். வெள்ளத் துண்டுகள் பாகாக மாறுவதை, பாகில் பச்சரிசி மாவும் ஏலக்காயும் சேர்ந்து வட்ட வடிவம் பெறுவதை, வாழை இலையிலிருந்து விடுபட்டு அந்த சிறு வட்டம் எண்ணெயில் மிதந்து சிவந்து அதிரசமாக வெளிவரும் அதிசயத்தை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருப்பேன். படைப்பதற்கு முன்பு எடுத்து சாப்பிட்டால் சாமி கண்ணை குத்திவிடும் என்பது தெரிந்திருந்தும் நான் ஆயாவுக்கு தெரியாமல் முதல் அதிரசத்தை தின்றிருப்பேன். காலம் காலமாக ஆயாக்கள் இப்படித்தான் வடை சுடுகிற போது காக்காக்களிடமும் தின்பண்டங்கள் சுடுகின்ற போது பேரன்களிடமும் பறிகொடுத்து விடுகிறார்கள். பின்பும் நாலைந்து அதிரசங்களை திருடி இரவு உறங்கையில் கனவில் கண்ணை குத்த வரும் சாமியிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு விளையாட காத்திருக்கும் கூட்டாளிகளை தேடி ஓடுவேன். திரும்பி வருகையில் ஆயா அனைத்தையும் சுட்டு முடித்திருக்கும். பரனில் இருந்து சிறிய பித்தளை அண்டாக்கள் இறக்கி வைக்கப்பட்டு அதில் அதிரசங்கள் எண்ணி வைக்கும் பணி தொடங்கும். ஒவ்வொரு அண்டாவிலும் 101 அதிரசங்களை எண்ணி வைக்கும் பொறுப்பு என்னிடம் ஒப்படைக்கப்படும். ஒவ்வொன்றாக எண்ணிக்கொண்டு இருக்கும் போதே விடுமுறை முடிந்து திறக்க இருக்கும் பள்ளிக்கூடமும் செய்யாத வீட்டுப்பாடமும் எதிரில் நின்று பயமுறுத்தும். அதிரசங்களை எண்ணுவது போலவே அல்ஜிப்ரா கணக்கும் சுலபமாகவும் தித்திப்பாகவும் இருக்கக்கூடாதா என்று நினைத்து கொள்வேன். எல்லா அண்டாவிலும் மஞ்சள் துணி போட்டு மூடி சாமிக்கு படைத்து ஆயா அப்பா முன்பு நிற்கும். அப்பா அத்தைகளுக்கு தீபாவளி சீர்காசு தனித்தனியாக எண்ணி ஆயாவிடம் கொடுப்பார். அப்பாவுடன் பிறந்தவர்கள் 2 அக்காக்கள், 2 தங்கைகள் என 4 பேர். 4 அத்தைகளின் வீடுகளுக்கும் அண்டா நிறைய அதிரசங்களுடன் சீர்காசும் எடுத்துக்கொண்டு ஆயாவுடன் நானும் கிளம்புவேன். முதலில் பெரிய அத்தை வீடு. பெரிய அத்தை அப்போது திருத்தணியில் வசித்தது. குடும்பத்தின் முதல் பெண். ஆயாவுக்கும் அத்தைக்கும் 15 வயதுதான் வித்தியாசம். ஆகவே இருவரும் பார்ப்பதற்கு அக்கா தங்கை போலவே இருப்பார்கள். அந்த காலத்தில் PUC முடித்து சமூக நலத்துறையில் கிராம சேவகியாக வேலை செய்தது. கிராமம் கிராமமாக சுற்றி வரும் பணி. குடும்பத்தின் முதல் புரட்சி பெண் என்கின்ற பட்டத்தை வாங்குவதற்காக தபால் துறையில் வேலை செய்த மாமாவை அத்தை காதலித்து திருமணம் செய்தது. சாதி விட்டு சாதிதாவி நடக்கும் காதல் திருமணங்கள் 1960களில் கொலை குற்றத்தை விட கடுமையானதாக கருதப்பட்டது. அத்தை வாங்கிய புரட்சி பெண் பட்டம் எங்கள் பங்காளிகளுக்கு பிடிக்காமல் அதற்கடுத்து ஒரு 20 ஆண்டுகள் எந்த விசேஷத்துக்கும் அழைக்காமல் எங்கள் குடும்பத்தையே தள்ளி வைத்திருந்தார்கள். ஏதோ ஒரு பங்காளியின் மரண வீட்டில் மீண்டும் எல்லோரும் இணைந்தார்கள். எல்லோரையும் இணைக்கும் ஒரே புள்ளி காதலுக்கு அடுத்து மரணமாகத்தானே இருக்க முடியும். பெரிய அத்தை பத்திரிகையில் வரும் தொடர்களை எல்லாம் கத்தரித்து பைண்டிங் செய்து திரும்ப திரும்ப எடுத்து படிக்கும். வளையம் வளையமாகவும் கலர் கலராகவும் விற்கும் வயர்களை வாங்கி வந்து திண்ணையில் அமர்ந்து கைப்பிடி வைத்து கூடைப்பைகள் பின்னும்.
தான் வேலை பார்க்கும் அத்தனை கிராமங்களுக்கும் என்னையும் உடன் அழைத்துச் சென்று மதிய வேளையில் கூரை வேய்ந்து புகை அடர்ந்த உணவகங்களில் பிரியாணி வாங்கி கொடுக்கும். கமல், ரஜினி நடித்து வெளியாகும் திரைப்படங்களுக்கு முதல் நாளே கூட்டிச் சென்று பாடல் காட்சிகளில் கதாநாயகி எத்தனை உடை அணிகிறாள் என்று எண்ணி 17 ட்ரெஸ் மாத்திருக்கா என்று அதிசயிக்கும். பெரிய அத்தைதான் தனக்கு பின் இருந்த தங்கைகளையும் தம்பியையும் படிக்க வைத்து திருமணம் செய்து வைத்தது. காதலை கொடுத்த திருமணம் அத்தைக்கு குழந்தையை கொடுக்கவில்லை. நான் பிறந்தபோது என்னை தத்தெடுத்து கொள்ளப் போவதாக அம்மாவிடம் அத்தை கேட்டதாம். தளச்சம்பிள்ளையை யாராவது தத்து கொடுப்பாங்களா என அம்மா மறுத்து விட்டதாம். அம்மா இறந்து 15 வருடங்கள் கழித்து முக்கிய சேவகியாக பணியாற்றி பணி ஓய்வின் போது அப்பாவின் அனுமதியுடன் அத்தை என்னை ஸ்வீகார பிள்ளையாக தத்தெடுத்து கொண்டது. பக்கத்து தோட்டத்துக்கும் சேர்த்து பூக்கும் ரோஜாவாக நான் மாறினாலும் வேரையும் வேரடி மண்ணையும் யார் மாற்ற முடியும்? ஆக மொத்தம் பெரிய அத்தை அன்பின் மறுவுரு. நெல் வயலில் ரோஜா கூட களைதான் என்று எழுத்தாளர் ப. ஜெயப்பிரகாசம் ஒரு சிறுகதையில் எழுதியது போல அதிகப்படியான அன்பும் சுமைதான் என்பதை அடிக்கடி நான் உணர்ந்தும் குடைபிடித்தபடி அதன் அன்பு மழையில் நனைந்து கொண்டே இருப்பேன். அடுத்து இரண்டாவது அத்தையின் வீடு காஞ்சிபுரத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கம் வீடு. ஆகையால் எங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் அத்தை. இந்த அத்தை எப்போதும் எங்களை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருக்கும். உயர்நிலை பள்ளி ஒன்றில் டீச்சர் வேலை செய்து வந்தது. அப்பா SSLC ஃபெயிலாகி விட்டேத்தியாக சுற்றி கொண்டிருந்த போது அவரை அழைத்து தான் வேலை பார்க்கும் பள்ளியில் சேர்த்து தன் நேரடி கண்காணிப்பில் வைத்து தேர்ச்சி அடையச் செய்து ஆசிரியர் பயிற்சி வகுப்புக்கு அனுப்பி திசை மாற்றி விட்டதும் இந்த அத்தைதான். இப்போதும் என்னை பார்க்கும் போதெல்லாம், விட்டிருந்தா உங்க அப்பன் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கூட சுத்திக்கிட்டு இருந்திருப்பான், நான் தான் படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தேன் என்று பெருமையாக சொல்லும். சின்னக்கா சின்னக்கா என்று அப்பா இந்த அத்தை மேல் உயிரையே வைத்திருந்தார். எப்போது தீபாவளி சீர் எடுத்து சென்றாலும், இதை யார் இங்கே சாப்பிடுவா, இருக்கிறதே சாப்பிட முடியல என்று அங்கலாய்க்கும். ஆனால் எங்கள் முன்பாகவே அவற்றை பாகம் பிரித்து பக்கத்து எதிர் வீடுகளுக்கு அம்மா வீட்டிலேருந்து வந்துருச்சு என்று கொடுத்து விட்டு வரும். பெருமைக்கு பின்பு இருந்தும் அன்பு பீரிடத்தானே செய்கிறது. சமீபத்தில் இந்த அத்தையின் பேரக்குழந்தையின் காதுகுத்து நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். அப்பா இறந்த பிறகு நான் கலந்து கொண்ட முதல் குடும்ப நிகழ்ச்சி. என் தம்பிக்கு பதிலாக தம்பி பையன்தான் தாய்மாமனா இதை கொடுப்பான் என்று சீர்வரிசை தட்டை என் கையில் கொடுத்து சம்மந்தியிடம் கொடுக்கச் சொன்னது. ஒரு கணம் நான் அப்பாவாக மாறி மீண்டும் நானானேன். மூன்றாவது அத்தை அப்போது தாம்பரத்தில் வசித்தது. இந்த அத்தை மாமா அப்போது தாம்பரத்துக்கு பக்கத்தில் கார் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்றில் வேலை செய்து வந்தார். பல வருட வேலை நிறுத்தத்துக்கு பின் தொழிற்சாலை மூடப்பட்டு பின்பு எங்களுடன் வந்து அத்தையின் குடும்பம் வசிக்க ஆரம்பித்தது.
வாழ்ந்து கெட்ட குடும்பத்தின் வைராக்கியத்தை இப்போதும் இந்த அத்தை முகத்தில் பார்க்கலாம். ஒவ்வொரு முறை ஊருக்கு செல்லும் போதும், சம்பாதிக்கும் போதே ஏதாவது இடத்த வாங்கி போடு, என்ன மாதிரி விட்டுறாத என்று அறிவுரை சொல்லும். இப்போதும் நான் வாடகை வீட்டில் வசிப்பது குறித்து எல்லா சொந்தங்களைப் போலவே இந்த அத்தைக்கும் பெரும் வருத்தம். பூமியே ஒரு வாடகை வீடுதான் என்பது கவிஞனின் பெருமிதம். நான்காவது அத்தையின் வீடு வந்தவாசியில் இருந்தது. நான் பிறந்தபோது இந்த அத்தைக்கு திருமணமாகவில்லை. ஆகையால் என் பால்ய காலம் இந்த அத்தையின் விரல் பிடித்து வளர்ந்தது. அத்தைகளால் வளர்க்கப்படும் குழந்தைகள் தேவதைகளால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். இப்போது நினைத்தாலும் தாவணி அணிந்த ஒல்லியான அந்த பழைய அத்தையின் முகம்தான் எனக்கு ஞாபகம் வரும். தன் தோழியுடன் கோயிலுக்கு போகையில், டெண்டுக்கு படம் பார்க்க போகையில் துணைக்கு என்னையும் கூட்டிச் செல்லும். ஜான் பிள்ளை என்றாலும் ஆண் பிள்ளை அல்லவா? பிள்ளை பருவத்தில் நான் செய்த குறும்புகளை இந்த அத்தை ஒவ்வொன்றாக சொல்ல சொல்ல நாளெல்லாம் கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஒருமுறை இந்த அத்தைக்கு கல்யாணமான புதிதில் மாமாவுடன் சினிமாவுக்கு போகையில் என்னையும் கூட்டிச் சென்றதாம். படம் முடிந்து முனியாண்டி விலாசில் எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருக்கையில் அந்த மாமா, இன்னும் ஒரு பிளேட் குஸ்கா கொடுங்க என்று சர்வரிடம் சொன்னாராம். நானும் சர்வரை அழைத்து எனக்கும் ஒரு பிளேட்டு கொடுங்க என்று கேட்க அவர் என்ன வேணும் என்று கேட்டாராம். அதுதான் இந்த மாமா சொன்னாரே, ஏதோ ஒரு கா, அந்த கா கொடுங்க என்றேனாம். ஹோட்டலே சிரித்ததாம். இன்னும் எந்த ஹோட்டலில் குஸ்கா ஆர்டர் செய்யும் போதும் இந்த சம்பவம் எனக்கு ஞாபகம் வரும். கூடவே அன்று செல்லமாக என் தலையில் மாமா குட்டிய மோதிரக் குட்டும். எல்லா அத்தை வீடுகளுக்கும் சென்றுவிட்டு ஆயாவும் நானும் அகாலத்தில் வீடு திரும்புவோம். பண்டிகை முடிந்து வீடு மீண்டும் தனிமையை சூடிக்கொள்ளும். இங்கே இப்போது நான் வசிக்கும் சாலிகிராமம் பெட்டிக்கடையில் பாக்கெட்டுகளில் அடைத்து அதிரசம் விற்கிறார்கள். எப்போதாவது வாங்கி அதை பிரிக்கையில் அதன் ஒவ்வொரு துண்டிலிருந்தும் வெளியே குதிக்கிறார்கள் ஒரு குட்டி பையனும் அவனது ஆயாவும் 4 அத்தைகளும். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன்.